ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எந்த சீசனில் இல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் கேட்ச் ட்ராப் அப்படிங்கிறது அதிகமாக வந்து நடக்குதுங்க. எல்லா டீமுமே வந்து இதுக்கு வந்து கேட்ச் ட்ராப் பண்ணுறாங்க. எந்த டீமுமே விதிவிலக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய கேட்ச் ட்ராப் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து முகேஷ் குமாரும் அஷ்டோஷ் சர்மா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் வந்து மோதிருப்பாங்க. அந்த சமயம் வந்து ஒரு எதிரணி வீரராக இருந்தாலுமே கூட அவங்களுக்காக வந்து rohit sharma துடிச்சு போயிருப்பார், கத்திருப்பார் அவங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து நேருக்கு நேர் வந்து மோதிருப்பாங்க. அப்போ ரொம்பவே பார்த்தீங்கன்னா வந்து ஷாக் ஆகிருப்பார் rohit sharma. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். மும்பைக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா 20 ஓவரில் 205 ரன்கள் வந்து சேர்த்துருப்பாங்க மும்பை இந்தியன்ஸ். இதில் வந்து rohit sharma ஒருத்தர் மட்டும்தான் அந்தளவுக்கு வந்து நல்லா ஆடலை. hardik pandya சரியாக ஆடலை. பாண்டியா 4 பந்தில் 2 ரன் மட்டும்தான் அடிச்சிருப்பார். பட் பாண்டியா இந்த மேட்ச் அடிக்கலை அப்படின்னாலுமே கூட இதுக்கு முந்தின மேட்சஸ் மும்பை தோற்றுருந்தாலுமே கூட பாண்டியாவுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. இப்போ ரோஹித் பாண்டியா இவங்களை தவிர்த்துட்டு ரிக்கல்டன் 25 பந்தில் 41 ரன், சூரியகுமார் யாதவ் 28 பந்தில் 40 ரன், திலக் வர்மா 33 பந்தில் 59 ரன், 6 4 3 6 வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டார். அதே மாதிரி நமன் தீர் இவரும் வந்து நல்லா ஆடியிருக்காரு. இவர் வந்து இதுக்கு முன்னாடி நிறையா மேட்சஸ் ஆடி இருந்தாலும் நிறையா சீசன் ஆடி இருந்தாலும் இந்த சீசனில் நல்லா பெட்டராக ஆடிட்டுருக்காரு. 17 பந்தில் 38 ரன், 3 4 2 6ன்னு நமன் தீரும் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்பியிருக்காரு இந்த மேட்ச்சில். திலக் வர்மா அவரை நம்ம வந்து சொல்லியே ஆகணுங்க. லாஸ்ட்டு 2 கேம்ஸில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு மேட்ச்சில் திலக் வர்மா கடைசி நேரத்தில் அந்த 19வது ஒரு கடைசி பந்தில் திலக் வர்மாவை ரிட்டையர் அவுட் முறையில் வந்து பாண்டியா வந்து வெளில அனுப்பிட்டு உள்ளே வந்து சாந்தனர் வர சொல்லியிருப்பார். ரீசன் என்ன அப்படின்னா திலக் வர்மா வந்து ஸ்ட்ரைக் ரேட் கம்மியாக ஆடியிருப்பார். அந்த மேட்ச்சில் பெருசாக ரன்கள் சேர்த்துருக்க மாட்டார். பெரிய ஷாட் ஆடுறதுக்கு ரொம்பவே சிரமப்பட்டிருப்பார். அதனால வந்து hardik pandya இன்சல்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி அவரை வந்து வெளில அனுப்பி வச்சார். அப்போ வந்து இந்த சீசன் வந்து ஸ்டார்ட் ஆனப்போ திலக் வர்மாவுக்கு அவ்வளோ நல்லா போகலை. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு 4 கேமில் அவர் வந்து 84 பந்தில் 95 ரன் மட்டும் தான் அடிச்சிருந்தார். ஸ்ட்ரைக் ரேட்டும் கம்மியாக தான் இருந்துச்சு, 113.1 இந்த ஸ்ட்ரைக் ரேட்டில் தான் வந்து ஆடிட்டு இருந்தார். பட் அடுத்த 2 கேமில் இப்போ இந்த டெல்லிக்கு அகேன்ஸ்டாக கேமு, இதுக்கு முன்னாடி கேமு, இந்த 2 கேம்லையும் பார்த்தீங்கன்னா 62 பந்தில் 115 ரன், ஸ்ட்ரைக் ரேட் வந்து 185 வச்சிருக்காரு. அப்போ வந்து திலக் வர்மா ஃபார்முக்கு வந்துட்டார் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அப்போ மும்பையில் ஆல்ரெடி சூரியகுமார் யாதவ் மாஸ் பண்ணுவார், அவர் கூட சேர்ந்து இப்போ திலக் வர்மா உள்ளே வந்துட்டார் அப்படின்னா வேறு லெவலில் ஒரு மிடில் ஆர்டர் வந்து மும்பைக்கு வந்து செட் ஆகும். மும்பையில் இப்போதைக்கு இருக்க ஒரே பிரச்சனை வந்து rohit sharma தான். அந்த ஓப்பனிங் அந்த பயங்கரமான டேஞ்சரஸான ஒரு ஸ்டார்ட்டை வந்து rohit sharma கொடுக்க மாட்டாரு. கொடுக்குறாரு, ஒரு 20 ரன்னை தாண்ட மாட்டார், அதுக்குள்ளே அவுட் ஆயிடுறாரு. ரோஹித் மட்டும் ஒரு 30 40 இந்த மாதிரி பவர் பிளேயில் அடித்து கொடுத்துட்டு போயிட்டார் அப்படின்னா இன்னும் வேறு லெவலில் டீம் வந்து ஃபார்ம் ஆயிடுவாங்க. மும்பை வந்து கண்டினியூஸாக ஒரு 4 கேமில் தோற்றுருந்தாலுமே கூட எல்லா கேம்லையுமே டஃப் கொடுத்து போராடி தான் வந்து தோற்றுருக்காங்க. அதனால் டீம் இன்னுமே வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறை மும்பை வந்து கப்பு வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா திலக் வர்மா என்ன தான் 59 ரன்கள் அடிச்சிருந்தாலுமே கூட அவருக்கு 2-3 கேச்சஸ் வந்து ட்ராப் பண்ணாங்க.
அதுவும் கேட்ச் விட்டதெல்லாம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஃபார்மில் நல்ல ஃபீல்டர்ஸாக வந்து கேட்சை மிஸ் பண்ணாங்க. ஒரு கேட்ச் வந்து அந்த ஃப்ரேசர் மெக்கர்க் மற்றும் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும். கேட்ச் வந்து யார் பிடிக்கிறதுன்னு தெரியாமல் ட்ராப் பண்ணாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஷ்டோஸ் சர்மாவும் முகேஷ் குமாரும் வந்து நேருக்கு நேர் கேட்ச் பிடிக்கிறப்ப மோதி இருப்பாங்க, கேட்ச் ட்ராப்பு. அந்த சமயம் தான் rohit sharma வந்து பதறி போயிருப்பார். ஏன்னா ரெண்டு பேரும் மோதின வாசி அவர் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்துருந்தாலுமே கூட டென்ஷன் ஆகி எதிரணி வீரருக்காக வந்து பதறி போய் வந்து என்னன்னு பார்த்துருப்பார். ரொம்ப ஒரு அட்டென்ஷன் வந்து கொடுத்துருப்பார். நன்றி.